தட்டை. Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கிறிஸ்பியான மினி தட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் மூணு வத்தலும் பத்து பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அரிசி மாவு எடுத்துக்கோங்க. வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண அரிசி மாவு இருந்தாலும் சரி, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகு, வத்தல், ஜீரகம்லாம் அரைச்சி வச்சோம்ல, இதையும் சேர்த்துக்கோங்க. இதில் காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி இப்படி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு மேலே நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவு இருந்தாலே போதும். டீ டைமுக்கு கிறிஸ்பியான ஒரு தட்டை, மினி தட்டை பண்ணிடலாம். காயம், மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கனால இந்த தட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். முறுக்கு முறுக்கு மாவு பிசைவோம்ல, அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு காயாமல் இருக்க அரை டீஸ்பூன் எண்ணெய் தடவிக்கோங்க. இதை மூடி வச்சுருங்க. இப்போ இந்த மாவை எடுத்து சப்பாத்தி மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் மாவை டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. போல் இதே மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸில் ரெடி பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃப்ரை பண்ணதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். லைட்டாக சுற்றி சுற்றி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் வெந்து வரணும். நம்ம ஹையில் வச்சு பொரிச்சோன்னா இது சீக்கிரம் வந்து கரிஞ்சிரும், உள்ளுக்கும் வேகாது. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெளியே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த சைடும் பொரிய விடுங்க. பாருங்கள், நமக்கு எண்ணெய் கொதிக்கிற ஓசையும் அடங்கிட்டு தட்டையும் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ எடுத்துருங்க. அடுத்ததையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே பொரிக்கும் போது நீங்கள் சைடில் இருந்து போடுங்க. இதுவுமே நல்லா பொரியட்டும். இதுவுமே நல்லா பொரிஞ்சிட்டு எடுத்துருங்க. இதில் நம்ம ஓமம் கருஞ்சீரகம்லாம் சேர்த்துருக்கோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிறிஸ்பியான மினி தட்டை டீ கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கிறிஸ்பியான தட்டை இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிடுங்க. இந்த தட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.